ரத்தன் டாட்டா போன பிறகு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கொண்டாடுறாங்க.
ஆமா, அந்த கம்பெனி தான். ஆமா, அதேதான், உட்காருங்க.
மேன் பவர்லாம் ரெடியூஸ் பண்றாங்கன்னு சொன்னாங்க.
ஐயோ ஆமா, உங்க வரைக்கும் நியூஸ் வந்திருக்கா? அதெல்லாம் எப்பயோ போக வேண்டியது.
பேப்பர்ல. பட் நீங்க சீனியர் தானே? Your good name?
I'm Jessie.
Jessie. நீங்க அங்க என்ன பண்ணீங்க? What is your nature of work இந்த?
My nature of work, I'm
In TCS. You are permanent worker தானே? Why are you here?
I'm not.
இப்போ என்ன சேலரி கிடைக்குது உங்களுக்கு?
எனக்கு வந்து டீசென்டான சேலரி கிடைக்கும்.
ஒரு 1 லேக் ஏர்ன் பண்றீங்களா?
1 லேக்லாம் கிடையாது, கம்மி தான்.
இப்போ உங்களுக்கு அந்த இம்பாக்ட் இருக்கா?
எடுக்கிறாங்க.
எப்போ?
இம்பாக்ட் இருக்கு இருக்கு.
ஆ ஆ எந்த காலேஜ் படிச்சீங்க?
எப்ப தூக்குவாங்கன்னு தெரியும். நான் எம்சிசி. நீங்க எந்த காலேஜ் படிச்சீங்க?
நான் காலேஜே போகல. பட் ஆமா, நீங்க சேவ் பண்ணி வச்சுங்க.
போலையா?
ஏன்னா IT field வந்து அன்ஸ்டேபிள்.
ஆ.
நீங்க வந்து அப்டேட் ஆகி டியூட்டி. நான் கோர் இன்ஜினியர்ல வந்து your drawn limited salary, but ஐடியில் வந்து sky is the limit.
yeah.
You was up to dated.
ஆமா.
Sky is the limit. நீங்க ஃபிக்ஸ் பண்ணலாம் சேலரி.
நீங்க என்ன படிச்சிருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
நான் ஜென்ரலா ஒரு இது கேள்வி ஞானம் தான்.
கேள்வி ஞானமா?
இந்த ரத்தன் டாட்டா போன பிறகு கொஞ்சம் இம்பேக்ட்.
கரெக்ட், கரெக்டா சொன்னீங்க.
ஏன்னா அவர் கொஞ்சம் கைண்ட்னஸ் ரத்தன் டாட்டா. அதுக்கு முன்னே வர பின்னாடி வர தலைமுறை வந்து ஃபைனான்ஸை கம்மி பண்ணணும் பண்றாங்க.
ஆமா.
ரெண்டாவது காம்படிஷன் நிறைய.
ஆ.
நீங்க நல்லா கைண்ட்னஸாக இருக்கிறீங்களே. இல்லை இல்லை, பரவாயில்ல.
Thank you.
You are the photogenic person and you are mercy and also have a soft corner for me. When I came and asked in Hungary, you given me came as a angel with wings.
ஐயோ, அது பெரிய வார்த்தைலாம் ஏன் சொல்றீங்க?
இல்லை இல்லை, no, somebody is a stone hearted, not given.
ம்.
You consider my age and the no, the blessing is go on.
ஏஜ்னு இல்ல, கேட்டீங்க கொடுத்து.
Like your grandfather, my age.
ம்.
You suddenly take my application and make okay. And green, put your green approval signal and give me what your effort will be. You are the big God. So God will be return you so many things. Because the elder blessing, then you will be go to the cockpit of your life in a higher position you reach.
Thank you.
But you want to prepare for in your profession.
I need to prepare.
Prepare.
லைஃபுக்கு ரொம்ப ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கணும் நான்.
ஆமா, ப்ரிப்பேர். லைஃப் is ஒரு ப்ரிப்பேர் தான். ஏன் கண்ணில் உங்களுக்கு தண்ணி வருது? ஒரு நீங்க நல்லா பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஃபியூச்சர் இருக்கும்.
ம்.
Sky is the limit.
ம்.
IT fisherman பார்த்தீங்கன்னா you can notice, ஹார்டாக தள்ளுவாங்க, பட் அந்த டைடு வந்து தூக்கி விடும்.
ஆ. ஆமா.
அது மாதிரி உங்களுக்கு அந்த ஹேர்டல்ஸ், இது is metaphor. The hurdle வந்து உங்களுக்கு இருக்கும்போது நீங்கள் வந்து you will be make fire.
ம். Correct.
சரி, விட்டுட்டு வாங்க. நான் நான் எல்லா சப்ஜெக்டும் டச் பண்ணுவேன்.
கண்டிப்பா நான் கூட்டிட்டு வருவேன். நீங்க
எனக்கு தெரிஞ்சது சொல்றேன், but I am not a genius or wizard. நான் நிறைய புக்ஸ் படிச்சிருக்கேன், சைக்காலஜி அண்ட் ஏஜ் ஒர்க். நான் நாலேஜபிள் பர்சன் சொல்லுவாங்களா?
சொல்லுங்க.
They call by my profession.
ஆமா, யா.
பட் நீங்க வந்து என்னை டச் பண்ணாதான் நான் வந்து எனக்கு தெரிஞ்சது சொல்ல முடியும். ஆனா நிறைய பேருக்கு என்ன மைண்ட் செட்டு, செக்யூரிட்டிக்கு என்ன தெரியும், ஏதோ இது ஜென்ரலா தி பீப்புள்ஸ் ஆட்டிடியூட். பெருசா படிச்சிருந்தா அவருக்கு நிறைய தெரியும் நினைப்பாங்க. நோ, அவனா ஜீரோவா இருப்பான். இருக்கா இல்லையா?
கரெக்ட் தான்.
ஓகேவா? ரைட், ஓகேமா, எனக்கு டைம் You come in leisurely, you come and meet me here.
Time ஆச்சு. Okay,
Suppose I not available, I will be there because Okay.
Okay, sure. Okay, thank you.
Take Thank you.
Thank you.